குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கோவிடை விட கொடிய நோயாக கருதப்படும் நிபா வைரஸ் தாக்கி கேரளாவில் பதினான்கு வயதான சிறுவன் மரணம் அடைந்தது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மலப்புரம் மாவட்டம் Pandikkad பகுதியைச் சேர்ந்த சிறுவன் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தான். பத்து நாட்களுக்கு முன்பு அவனுக்கு காய்ச்சல் வந்தது. தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டான். அவனை பரிசோதித்த டாக்டர்கள் நிபா வைரஸ் அறிகுறிகள் இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அரசுக்கும் தகவல் தெரிவித்தனர். அவனது சளி மாதிரியை புனேயில் உள்ள தேசிய வைரஸ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே சிறுவன் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். தனி வார்டில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. மூச்சு திணறல் அதிகமானதால் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை வழங்கப்பட்டது. சனிக்கிழமை பரிசோதனை முடிவு வந்தது. சிறுவனுக்கு நிபா வைரஸ் பாதிப்பு இருப்பது உறுதியானது. இன்று காலை சிகிச்சை கை கொடுக்காமல் சிறுவன் மரணமடைந்தான். இதுபற்றி பேட்டி கொடுத்த கேரள சுகாதார அமைச்சர் வீணா ஜார்ஜ், காலை பத்து ஐம்பது மணிக்கு சிறுவனுக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. எவ்வளவோ போராடியும் காப்பாற்ற முடியவில்லை. பதினொன்று முப்பது மணி அளவில் சிறுவன் உயிர் பிரிந்தது. மருத்துவ நடைமுறைகளை பின்பற்றி சிறுவன் உடல் அடக்கம் செய்யப்படும் என்றார். சிறுவனுடன் மொத்தம் இருநூற்று நாற்பது பேர் தொடர்பில் இருந்தது தெரியவந்தது. அனைவரும் தனிமைப்படுத்தப்பட்டனர். இவர்களில் நான்கு பேருக்கு நிபா வைரஸ் அறிகுறி இருப்பது உறுதியானது. அவர்களின் சளி மாதிரி ஆய்வுக்காக பூனே ஆராய்ச்சி மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இப்போது நான்கு பேரின் நிலைமையும் கவலைக்கிடமாக உள்ளது. ஒருவர் வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். சிறுவன் ஊரான Pandikkad பஞ்சாயத்து பகுதியில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மலப்புரம் மாவட்ட மக்கள் கவனமுடன் இருக்கும்படி சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. பறவைகள் தின்ற பழங்களை சாப்பிட வேண்டாம். திறந்த பாத்திரங்களில் வைக்கப்பட்டுள்ள கள் உள்ளிட்ட எந்த பானமும் அருந்த வேண்டாம். பழங்களை நன்றாக கழுவி சாப்பிட வேண்டும் என்று சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. கேரளாவில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் நிபா வைரஸ் உறுதி செய்யப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என இதுவரை ஐந்து முறை பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதினெட்டு பேர் பாதிக்கப்பட்டனர். அதில் பதினேழு பேர் மரணமடைந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒருத்தர் இறந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு பேர் மரணமடைந்தனர். நிபா வைரஸ் எந்த அளவுக்கு கொடிதானது என்றால், இந்த ஐந்து முறை ஏற்பட்ட பாதிப்பில் நிபா பாதித்த ஆறு பேர் மட்டுமே நோயிலிருந்து உயிர் தப்பினர். மற்ற அனைவரும் மரணமடைந்துவிட்டனர்.